Bible எப்படி படிக்கிறது? கண்ணால். இது ஜென்ரலாக சொல்லும்போது இது என்ன மொக்க ஆன்சர் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதில் டீப் திங்க் நீங்கள் பண்ணணும். பைபிளை படிக்க வேண்டியது கண்ணால் தான். அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, கண் இருந்தும் காணவில்லை என்று. அப்போ கண்ணில் பார்க்கிறோம், ஆனாலும் காணவில்லை, தெரியல. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நாம் கண்ணால பார்க்கிறோம், ஆனா நமக்கு அது புரியல, அண்டர்ஸ்டாண்ட் ஆகல. அதாவது இயேசு இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, மென்டல் திங்கை பத்தி பேசுறாரு. அதாவது மென்டலி நம்ம அதை பர்சீவ் பண்ணல, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல அப்படின்றது. ஸோ ஒரு பைபிளை படிக்கும்போது நம்ம மாம்சமான கண்ணில் பார்த்து அந்த வார்த்தைகளை நம்ம ரிசீவ் பண்ணி நம்மளுடைய மனக்கண்களை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது தான் நம்முடைய பைபிள் ரீடிங். வந்து மைண்ட்ஃபுல்லாக நம்ம படிக்கணும், புரிகிற மாசி படிக்கணும். நாம் பைபிள் எப்படி படிக்கணும்னா மைண்டில் படிக்கணும். வெறும் கண்ணால் பார்த்து படிக்கிறது அல்ல, நம்முடைய மனக்கண்களால் படிக்கணும். இதுதான் என்னுடைய ஆன்சர்.